பீகார் வெற்றிக்கு பிறகு நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக தேர் தேர்வு ஆகுவதற்கு முன்னாலேயே வந்தது மிக்க மகிழ்ச்சி விவசாயிகளுக்காக வந்தது இன்னும் ரெட்டிப்பு மகிழ்ச்சி எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களோடும் சேர்ந்து அவரை வரவேற்றதில் மட்டிப்பு மகிழ்ச்சி மட்டற்ற மகிழ்ச்சி இல்லை எல்லாருக்குமே அது விருப்பம் தான் ஏதோ பாஜகவோ கோ தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழக மக்களுக்கு கிடைக்கின்ற வசதி வந்து தேவையில்லைன்னுலாம் இல்லை ஆனால் இது அப்படி பிரச்சாரப்படுத்தப்படுகிறது இன்றைக்கி இன்னும் சொல்ல போனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் மற்றொரு ரயில் வந்தது வந்தே பாரத் ரயில் வந்தது அதனால் எல்லோருக்கும் அது விருப்பம் தான் அதுவும் இன்னும் முழுவதுமாக தடை செய்யப்படவில்லை அதற்கான விவரங்கள் தான் கேட்கப்பட்டிருக்கிறது எல்லோரும் அதற்கு சேர்ந்து முயற்சி செய்வோம் சிஎம் வந்து எதை வச்சுதான் பிரச்ச நான் தான் ஒரு கேள்வி கேட்டேன் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் யூபி அரசாங்கத்தில் எத்தனை மெட்ரோ கொண்டு வந்தாங்க எத்தனை வந்தே பாரத் கொண்டு வந்தாங்க எத்தனை வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வந்தாங்கன்னு அவர் பதில் சொல்லட்டும் தம்பி அதனால தான் சொல்ல அதனால தான் அவங்க ஆட்சி செய்யும் போது அஞ்சு அமைச்சர்கள் இருந்தாங்க இன்னைக்கு சொல்றாரு பாஜக புறந்தள்ளினதுனால தான் இன்னைக்கு வந்து வளர்ச்சி திட்டங்களை மத்திய அரசு கொடுக்கலன்றது எவ்வளோ பெரிய பொய் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த ஏர்போர்ட் எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்குது இல்லையா போர்ட் எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு சமீபத்தில் தூத்துக்குடி ஏர்போர்ட் எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சு பதினோரு லட்சம் கோடி ரூபாய்க்கு வளர்ச்சி திட்டங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது அப்போ ஒட்டு மொத்தமாக முழு பூசணிக்காய் அப்படியே மறைச்சா எப்படி நீங்க ஆட்சியில் இருக்கும் போது பட்டியலிடுங்க எவ்வளவு யூபி அரசாங்கத்தில் எத்தனை மெட்ரோ ரயில் கொண்டு வந்தோம் எத்தனை வந்தே பாரத் கொண்டு வந்தோம் எவ்வளவு ஏர்போர்ட் விரிவாக்கப்பட்டது எவ்வளவு போர்ட் விரிவாக்கப்பட்டது எவ்வளவு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தோம் இதெல்லாம் பிரதமர் இப்படி பிரச்சாரத்தை மேற்கொள்வது நல்லதல்ல அப்படின்றது எனது கருத்து பதற்றம் அதிகமாக இருக்குது எதிர்ப்புன்னு சொல்றதை விட அண்ணன் ஸ்டாலினுக்கு பதற்றம் அதிகமாக இருக்கிறது அந்த ஏதாவது ஒன்று தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற வைக்க கூடாது என்ற ஒரு எண்ணம் அவர்களிடம் இருக்கிறது ஆனா மக்கள் எல்லோருக்கும் நல்லா தெரியும் ரயிலில் பயணம் செய்யற மக்களுக்கு தெரியும் மெட்ரோல பயணம் செய்யற மக்களுக்கு தெரியும் விமானத்துல பயணம் செய்யற மக்களுக்கு தெரியும் எல்லா பயணம் செய்யும் மக்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இந்த பயணத்தை சுமூகமாக சுலபமாக வசதியாக ஆ சொல்லட்டும்பா பீகாருக்கு அப்புறம் சொல்லுவாங்க அதனால அவர் விஜய்க்கு அவங்க புதியவர்களா இல்லடா அவங்களுக்கு விஜய் புதியவரா இல்லைனா புதியவர் விஜய்க்கு அவங்க எல்லாம் புதியவங்களா இதெல்லாம் எல்லாம் சொல்லதான் செய்வாங்க கான்கிரீட்டா கிட்ட இருந்தோ மற்றவர்கள்ட்ட இருந்தோ ஒரு கருத்து வர வரைக்கும் தினம் ஒரு விவரமா சொல்லிட்டு இருக்க வேண்டியது தானே பிரேக்கிங் கொடுக்க வேண்டியது தானே கூட்டணி வலுவா தான் இருக்கு வலுவான்ல கூட்டணி வலுவா இருக்குன்னு மட்டும் இல்ல வெற்றிகரமா நடந்து கொண்டு இருக்கிறது தான் நாங்க எல்லாரும் இன்னைக்கு சேர்ந்து போய் மரியாதைக்குரிய பாரத பிரதமரை வரவேற்று இருக்கிறோம் அதனால புயல் வலுவடை மட்டும் இல்ல கூட்டணியும் வலுவடைந்து கொண்டே போகிறது அவ்வளவுதான் 13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, g squared a 13th year anniversary offer, plot, villa, apartment, this book, book. Up to 5 kilowatt solar panels with no additional cost. Zero EB revolution. To book, call 893 0009.